சமூகம் டிவியின் சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியின் உலக செய்திகளின் ஒரே பார்வையூடாக இணைந்திருக்கின்றோம். அந்த வகையில் முதலாவதாக நெதன்யாகுவின் பேச்சை புறக்கணித்த எழுபது அமெரிக்க எம்பிக்கள் தொடரும் எதிர்ப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. சர்வதேச நீதிமன்றத்தினால் போர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட இஸ்ரேலின் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவிற்கு அமெரிக்கா நாடாளுமன்றத்தில் பேச அனுமதித்ததன் மூலம் அமெரிக்கா நாடாளுமன்றம் தனது ஜனநாயக தன்மையினை காலில் போட்டு மிதித்து விட்டதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. அமெரிக்காவை ஆளும் ஜனநாயக கட்சி மற்றும் குடியரசுக் கட்சி ஆகிய இரு கட்சிகளும் நெதன்யாகுவை வரவேற்றன. அதே நேரம் ஆளும் ஜனநாயக கட்சியின் எழுபது எம்பிக்கள் நெதன்யாகுவின் பேச்சை புறக்கணித்து கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை. அமெரிக்க மக்களவையில் நானூற்றி முப்பத்தி ஐந்து உறுப்பினர்களும் மாநிலங்களவையில் நூறு உறுப்பினர்களும் உள்ளனர். இதில் எழுபது பேர் புறக்கணித்திருப்பது நெதன்யாகுவிற்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. அதே நேரம் டொனால்டு டிரம்பின் குடியரசுக் கட்சியின் ஒரேயொரு உறுப்பினர் மட்டுமே நெதன்யாகுவின் உரையை புறக்கணித்துள்ளார். இதற்கு முன்பாக பேசிய ட்ரம்ப், காசாவில் உடனடி போர் நிறுத்தம் அவசியம். இஸ்ரேலின் பெயர் சர்வதேச அளவில் மிகவும் கெட்டுப் போயுள்ளது. நல்ல பெயர் சம்பாதிப்பதில் இஸ்ரேல் இப்போது பின்னடைவாக உள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஆளும் கட்சியான ஜனநாயக கட்சியும் போர் நிறுத்தத்தினை வலியுறுத்தி வரும் நிலையில் டொனால்டு டிரம்புக்கும் அதனை வலியுறுத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் யாருடைய அறிவுரைகளையும் ஏற்காமல் இஸ்ரேல் காசாவில் இனப்படுகொலையினை மேற்கொண்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தியாக ஜனாதிபதி வேட்பாளராக கமலா ஹாரிஸுக்கு ஒபாமா தம்பதி ஆதரவு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸுக்கு அமெரிக்க முன்னாள் அதிபர் பராக் ஒபாமாவும் அவரது மனைவி மிச்சலும் ஆதரவு தெரிவித்துள்ளனர். இதை இருவரும் வெள்ளிக்கிழமை கமலா ஹாரிஸிடம் தொலைபேசியில் தெரிவித்தனர். இது தொடர்பான வீடியோவையும் பராக் ஒபாமா சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடன் ஜூலை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதியன்று அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் இருந்து விலகுவதாக அறிவித்துள்ளார். மேலும் தனது ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸை ஆதரித்துள்ளார். ஜூலை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதியன்று கமலா ஜனாதிபதி வேட்பாளராக ஆவதற்கு ஜனநாயக கட்சியிலிருந்து தேவையான பிரதிநிதிகளின் ஆதரவை பெற்றுள்ளார். ஆனால் கமலா ஹாரிஸ் குறித்து ஒபாமா அமைதி காத்துள்ளார். அவர் தனது மனைவி மிச்சல் ஒபாமாவை ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்த முயற்சிப்பதாக தகவல்கள் கசிந்துள்ளன. ஆனால் ஜோ பைடன் பின்வாங்கிய நான்கு நாட்களுக்கு பிறகு இன்று கமலா ஹாரிஸை ஆதரித்துள்ளார் பராக் ஒபாமா. கமலா ஹாரிஸ் வெற்றியை உறுதி செய்ய முடிந்த அனைத்தையும் செய்வேன். ஒபாமா, பராக் மற்றும் மிச்சல் ஒபாமா இருவரும் துணை ஜனாதிபதி கமலா ஹாரிஸை அழைத்து ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். பராக் ஒபாமா கமலா ஹாரிஸிடம், மிச்சலும் நானும் உங்களுக்கு ஆதரவு அளிப்பதற்கும் இந்த தேர்தலில் உங்களை வெற்றி பெற செய்து வெள்ளை மாளிகைக்கு வருவதற்கும் எல்லாவற்றையும் செய்வோம் என உறுதியளித்துள்ளார். இதற்கு பதிலளித்த கமலா ஹாரிஸ் தனக்கு ஆதரவளித்த ஒபாமா தம்பதியினருக்கு நன்றி தெரிவித்ததோடு தங்களின் பல தசாப்த கால நட்புக்கும் நன்றியும் தெரிவித்துள்ளார். ஜனநாயக கட்சி அடுத்த மாதம் ஆகஸ்ட் முதலாம் தேதி ஒரு தேசிய மாநாட்டிற்கு அழைப்பு விடுத்துள்ளது. அதில் கமலா ஹாரிஸ் முறையான வேட்பாளராக அறிவிக்க வாக்கெடுப்பு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மற்றொரு செய்தியாக ஈரான் பூமியின் முகத்திலிருந்து அழிக்கப்பட வேண்டும் ட்ரம்ப் தெரிவிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. தான் கொல்லப்பட்டால் ஈரான் பூமியின் முகத்திலிருந்து அழிக்கப்பட வேண்டும் என்று ட்ரம்ப் கூறியுள்ளார். ஈரான் தன்னை படுகொலை செய்ய போவதாக மிரட்டியதாக நெதன்யாகு கூறிய வீடியோவை பகிர்ந்த ட்ரம்ப், அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் ஈரான் பூமியின் முகத்திலிருந்து அழிக்கப்படுவதை பார்க்க விரும்புவதாக கூறியுள்ளார். அவர்கள் ஜனாதிபதி ட்ரம்பை படுகொலை செய்தால் அது எப்போது சாத்தியமாகும்? அமெரிக்கா ஈரானை அழித்து பூமியின் முகத்திலிருந்து துடைத்துவிடும் என்று நான் நம்புகிறேன் என்று முன்னாள் ஜனாதிபதி சமூக ஊடக பதிவில் கூறியுள்ளார். அது நடக்கவில்லை என்றால் அமெரிக்க தலைவர்கள் தைரியமற்ற கோழைகளாக கருதப்படுவார்கள் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். அடுத்த செய்தியாக நூறு ஹமாஸ் போராளிகள் பலி, இஸ்ரேல் ராணுவம் தகவல் என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. கான்ஜூனிஸில் நூறு ஹமாஸ் போராளி குழுக்கள் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. தெற்கு காசா நகரில் தரைவழி தாக்குதலின் விளைவாக சுமார் நூறு ஹமாஸ் போராளிகள் அழிக்கப்பட்டுள்ளனர் என்று இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. டெலிகிராமில் ஒரு சூழ்நிலை புதுப்பிப்பில் ராணுவம் இஸ்ரேலிய விமானங்களால் ஏழு ஹமாஸ் போராளிகளுக்கு சொந்தமான செல்கள் அகற்றப்பட்டதாகவும் ரஃபாவின் தால் அஸ் சுல்தான் சுற்றுப்புறத்தில் சுரங்க பாதை தண்டுகள் மற்றும் ஆயுதங்களை துருப்புக்கள் கண்டுபிடித்ததாகவும் கூறியது. முந்தைய நாளில் இஸ்ரேலிய போர் விமானங்கள், ஹெலிகாப்டர்கள் மற்றும் பிற ராணுவ விமானங்கள் காசாவில் உள்ள இலக்குகள் மீது சுமார் நாற்பத்தைந்து தாக்குதல்களை நடத்தியதாக ராணுவம் மேலும் தெரிவித்துள்ளது. ஹமாஸ் தலைவரான முஸ்தபா முகமது அபு அர்ரா மரணத்திற்கு இஸ்ரேல் ராணுவமே பொறுப்பு, ஹமாஸ் தெரிவிப்பு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. இஸ்ரேலின் தடுப்பு காவலில் ஹமாஸ் தலைவரான முஸ்தபா முகமது அபு அர்ரா மரணத்திற்கு இஸ்ரேல் ராணுவமே பொறுப்பு என ஹமாஸ் தெரிவித்துள்ளது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஹமாஸ் தலைவரான முஸ்தபா முகமது அபு அர்ரா இஸ்ரேலின் தடுப்பு காவலில் இருந்ததற்கு இரங்கல் தெரிவிப்பதாக பாலஸ்தீன குழு தெரிவித்துள்ளது. அபு அர்ராவின் குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் இரங்கல் தெரிவிப்பதாக குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஹமாஸ் தலைவரும் கைதியுமான ஷேக் முஸ்தபா முகமது அபு அர்ராவின் மறைவுக்கு நாங்கள் இரங்கல் தெரிவிக்கின்றோம் மற்றும் வேண்டுமென்றே மருத்துவ புறக்கணிப்பு மூலம் அவர் படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேல் ராணுவமே பொறுப்பு என்று ஹமாஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இந்த கொடூரமான குற்றம் ஆக்கிரமிப்பினால் மேற்கொள்ளப்பட்டு வரும் அழித்தல் மற்றும் திட்டமிட்ட கொலைகள் ஆகியவற்றின் கட்டமைப்புக்குள் அடங்கும் என்று ஹமாஸ் போராளி குழுக்கள் வலியுறுத்துகிறது என்று தனது அறிக்கையில் மேலும் கூறியுள்ளது. மற்றொரு செய்தியாக பாலஸ்தீன குழுக்களின் பெய்ஜிங் ஒப்பந்தத்திற்கு ஈரான் ஆதரவு என்ற செய்தி கிடைக்கப்பெற்றுள்ளது. சமீபத்தில் சீன தலைநகரில் ஹமாஸ் மற்றும் பத்தா கூட்டம் பாலஸ்தீனத்திற்கான தேசிய நல்லிணக்க திசையில் ஒரு மதிப்புமிக்க நடவடிக்கை என்று ஈரான் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் நிறவெறி ஆட்சியின் ஆக்கிரமிப்பை எதிர்கொள்வதில் மற்றும் சுயநிர்ணய உரிமைக்கான அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கான அவர்களின் கூட்டு இயக்கத்தை எதிர்கொள்வதில் ஈரானிய அரசாங்கம் பாலஸ்தீனிய குழுக்களை ஆதரிக்கிறது என்று வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் நாசார் கனானி எக்ஸில் தெரிவித்துள்ளார். போருக்கு பிந்தைய காசா நிர்வாகத்தை வழங்குவதற்காக சீனா நடத்திய பேச்சுவார்த்தையில் பாலஸ்தீனிய குழுக்கள் ஒரு ஐக்கிய அரசாங்கத்தை அமைப்பதற்கு இந்த வாரத்தின் தொடக்கத்தில் ஒப்புக்கொண்டன என்பது குறிப்பிடத்தக்கது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.